அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். நேற்று இரவு கொஞ்சம் ட்ரை பண்ணேன், கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அதனால் காலையில் கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்டாகவும் கொஞ்சம் டீட்டெயிலாகவும் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவுடைய செய்தியிலேருந்து ஆரம்பித்திடலாம். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் அதுவுமா மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு தாக்குதலுக்கான ஒரு செய்தி. ஏற்கனவே நீங்கள் வெனிசுலாவை சூழ்ந்து பெரிய தாக்கல் நடத்துறதுக்கான திட்டங்கள் இருக்கும்போது மற்றொரு நாடா அப்படின்னு அதிர்ச்சிகரமாக பார்க்கலாம். அங்கே என்ன சமாச்சாரம்னு நாங்கள் போய் பார்த்துட்டு மற்ற சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் பங்களாதேஷுடைய தகவல்கள் பார்க்கலாம். கடந்த இரண்டு நாட்களாக ஒரு பெரிய ஒரு க்ரௌடுங்க, பொலிட்டிக்கல் சூழ்நிலையே மாறி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன அங்கே மாறி இருக்குது அப்படின்றத பார்த்தரலாம். நம்ம வீடியோவில் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல் செய்தி இந்தியர்களுக்கான செய்தியாக சொல்லிடலாம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவிலிருந்து ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் ரஷ்யா ஒரு முப்பத்தி மூணாயிரம் பேர் பக்கம் நாங்கள் எடுத்துக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ கடி அடிஷ்னலாக இன்றைக்கி காலையில் ஒரு தகவல் வந்தது, இல்லை எங்களுக்கு இன்னும் நாங்கள் ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பக்கம் ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் மக்களை இங்கேருந்து எடுக்க போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ளன்னு சொன்னாங்க. ஐயா எல்லாம் கரெக்டு தான். இந்த வீடியோ பதிவு பக்கத்தில் பாருங்கள். இது வந்து ஆல்மோஸ்ட் மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸ், கிட்டத்தட்ட மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸில் யாக்கு என்ன யாக்குடஸ்க்குன்ற பகுதியில் யாக்குடஸ்க்குன்ற பகுதியில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் ஆளுங்க வெயிலில் இருந்த ஆளுங்க கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸ்லாம் தாங்க மாட்டாங்க ஐயா. கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. ஏன்னா நிறைய ஸ்கில்டு ஒர்க்கர்ன்றாங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு கோல்டு கண்ட்ரி. இந்த மாதிரி ஏரியாவில் கூப்பிட்டு போயிட்டிங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இல்லை. அதற்காக சும்மா ஒரு ஃபன்னுக்காக சொன்னேன் நான். அடுத்து பங்களாதேஷுக்கு போயிடலாம். பங்களாதேஷில் முந்தானேத்து வந்து டாரிக் ரஹ்மான் சொல்லிட்டு பிஎன்பியோட லீடர், அதாவது கலிடியா ஜியான்னு சொல்லிட்டு அவரோட பையன். இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் நாட்டை விட்டு தப்பிச்சு போகிறாரு. ஒரு குண்டுவெடிப்பு தாக்குதலில் தேடப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதிலிருந்து அவர் தப்பிச்சு போயிட்டாருங்க. எங்கே இவருக்கு அடைக்கலம் கொடுத்தது யூகே. ஆனால் பிஎன்பி கட்சி வந்து மிக ஒரு ஃபெமிலியரான ஒரு கட்சி. ஷேக் ஹசீனா அவர்கள் நான் இருக்கிற வரை இந்த தலைவர் இங்கே நாட்டுக்குள்ளே காலடியே வைக்க முடியாதுன்ற மாதிரி மிக கடுமையான மிரட்டெல்லாம் விடுத்திருந்தாங்க. அவர் இருக்கிற வரைக்கும் வரவே கிடையாது, பதினேழு வருஷமாக வரல. பட் இப்போ தான் அந்த டெரிக் ரஹ்மான் அவர்கள் முந்தா நேற்று காலடி வச்சாங்க. இந்த பிஎன்பி கட்சி சார்பாக மிகப்பெரிய அளவுக்கான வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்ட ஒரு பிரதமர் வேட்பாளராகவும் கிட்டத்தட்ட அறியப்படுகிற இவர் ஜமாத் இ முஸ்லாம் இஸ்லாம்ன்ற ஒரு கட்சியோட கிட்டத்தட்ட கூட்டணி வைக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி நாட்டோட சூழ்நிலை, நாட்டுடைய வளங்கள் மீதி எல்லாமே பெரிய லெவலில் மாறப்போகுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே பங்களாதேஷோட சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முன்ன மாதிரி இல்லை, நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கிறது. யாரெல்லாம் தடை செய்யப்பட்ட நபர்கள், யாரெல்லாம் தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தப்படுகிற நபர்கள், ஒரு சில இயக்கங்கள் ஷேக் ஹசீனா இருக்கும்போது தடை செய்யப்பட்டிருந்து இன்றைக்கி அவங்கெல்லாம் ரொம்ப பிரபலமாக மக்கள் மத்தியில் அறியப்படுகிற மிகப்பெரிய ஒரு கட்சியாக உருவெடுத்துக்கிறது. ஸோ முன்னிருந்து அந்த பொலிட்டிக்கல் சேஞ்சஸ் இப்போ என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக பேசப்படுகிற நபர்கள் அங்கே பெரிய அளவுக்கு ஊக்குவிக்கப்படுகிறார்கள். அங்கே மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிற மாதிரி பயங்கரமான ஒரு கூட்டமாக பிரதிபலிக்கிறது. ஸோ இனி சேஞ்சஸ் பெருசாக இருக்கும். நம்மளுக்கும் பங்களாதேஷுக்கும் பழையபடி இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வருமா அப்படின்றது இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரியான தலைவர்கள், டெரிக் ரஹ்மான் போன்ற தலைவர்கள் எலெக்ஷன் சமயத்தில் கொஞ்சம் வெறித்தனமாக பேசுவாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் ப நட்பு நாடுகளுடைய பகைமையை வளர்த்திக்கிட்டு பெருசாக வளர முடியாது. முழுமையாக தீவிரவாதத்தை வச்சுட்டு மட்டுமே வளர முடியாது. அதுக்கப்புறம் தனது பொலிட்டிக்கல் ஸ்டாண்டர்டை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. ஆனால் இந்த தெரீக் ரஹ்மான் அவர்கள் காலடி பங்களாதேஷில் காலடி வச்சோன்னே என்ன சொல்கிறாரு, இது வந்து பொலிட்டிக்கல் வெண்டட்டா, அதாவது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையினால் நான் பழி வாங்கப்பட்டிருந்தேன், இனி என் மீது எந்த பழியும் இருக்காதுன்ற மாதிரி சொன்னாங்க. லாஸ்ட் ஒரு ஒரு ஒன்றரை வருஷமாவேங்க யூனுஸ் முகமது யூனுஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய குற்றவாளிகள் யாருமே சிறையிலலாம் கிடையாது, எல்லாத்தையுமே வெளியிட்டிருக்காங்க. குற்றவாளிகள் அனைவரும் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் வந்து கூடுதல் தகவல். நேற்று கூட பங்களாதேஷில் ஒரு இன்சிடென்ட் ஒன்று பார்த்தேன். ஒரு அந்த இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. நேற்று கூட ஒரு பையனை ஒருத்தனை வந்து அடிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, ரொம்ப நம்ம டீட்டெயிலாங்க இன்னும் எனக்கு அது வேறு மாதிரி இங்கே தாக்கத்தை கொண்டு போவோமோ அப்படின்றதுனால, ஆனால் அந்த தாக்கம் பெருசாக இருந்துகிட்டே இருக்குது. அது எப்போ நிறுத்த போகிறாங்கன்னு தெரியல. அது ஏன்னா இன்னும் இங்கே எல்லை பகுதியில் இன்னும் அந்த மோசமான பிரதிபலிப்பாக இருக்குது. அது இல்லாமல் அந்த விசா கேன்சல், விசா ப்ராசஸ், இந்த எல்லையில் ஊடுருவல் எல்லாமே இந்தியாவுக்கு கண்டிப்பாக சேலஞ்சஸாக தான் இருக்குது. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நேற்று ஒரு லேடி ஒன்று பிடிச்சாங்க. அந்த லேடி வந்து எந்த வழியாக வந்திருக்காங்கன்னா அசாம் பகுதி வழியாக வந்திருக்காங்கன்னு மாதிரி சொன்னாங்க. அதுக்குன்னே ஒரு ஏஜென்ட் இருக்கானாம். தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்களாம் இந்தியாவுக்குள்ளே. இந்தியாவுக்குள்ளே வந்து ஆதார் கார்டும் பேன் கார்டும் வாங்கி கொடுத்துட்டாங்களாம். அப்போ சாதாரணமாக ஒரு பெண்ணால் தொண்ணூற்றி ஐயா ஐயாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க இந்தியாவுக்குள்ளே வந்து பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் வாங்க முடியுது. இது நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ இவங்களே அப்படி நினைக்கும் போது ஒரு தீவிரவாதி நினைச்சானா அவனுக்கு எவ்வளோ ஃபண்டிங் குவியுது, அவனால் உள்ளே வர முடியாதா? சர்வசாதாரணமாக வந்திருக்க மாட்டான். இந்த மாதிரியான ஏஜென்ட்டுகள் எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ நம்ம அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் வந்து நம்மளுக்கு தேவை யுத்தம் கிடையாதுங்க, எல்லை பகுதியை பலப்படுத்தணுங்க.
அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் நம்மளுக்கு பெரிய ஒரு எகைன்ஸ்டாக மாறிடும். இது சர்வசாதாரணமாக இந்த மாதிரி ஊடுருவல்களை இன்னும் பெருசாக நம்ம டைட் பண்ணணும். மியான்மர் எல்லை பகுதியில் இன்னும் நம்ம டைட் பண்ணணும். சமீபத்தில் நடந்த டெல்லியில் குண்டு வெடிப்பு நிகழ்வை நான் சேர்த்தி தான் சொல்கிறேன் நான். ஆஸ்திரேலியா இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஆன்டி இஸ்லாம் ஆன்டி செமிஸ்டம், அதாவது இஸ்ரேலுகளுக்கு எதிரான ஒரு பெரிய நடவடிக்கையாக ஒரு துப்பாக்கி சூடுமே நடந்தது இல்லையா? அதுக்கப்புறம் இனி இந்தியர்களுக்கும் ஒரு லைட்டாக அப்படியே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அங்கேருந்து போன அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்தியாவுடைய கொடியை கொடியை பெருசாக கிழிச்சு பயங்கரமாக போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம பார்க்கும்போது என்னென்னா, அடுத்த ஆஸ்திரேலியா கொஞ்சம் அங்கே ஃப்ரீடம் கொடுக்க கொடுக்க கடைசியில் அவங்களுக்கே பெரிய டேஞ்சராக இருக்குது. ஏற்கனவே அங்கே அதாவது ப்ரோ பாலஸ்தீன், பாலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டத்தை தடை விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நேற்று அனௌன்ஸ் பண்ணுறாரு அல்பனீஸ் அவர்கள். ஆனால் இன்னைக்கு பார்த்தா இந்தியாவுக்கு எதிரான போராட்டம் இந்தியாவுடைய கொடிகளில் மெல்பர்னில் வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க. இது இதுக்கப்புறம் என்ன ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. இதுவும் அப்புறம் இந்தியர்கள் மீது தாக்குதலும் அங்கே ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமா நம்ம பார்க்கலாம். நம்ம இன்னொரு இந்திய செய்தி சொல்லிட்டு போயிடலாம். முந்தா நேற்று அமெரிக்காவுடைய காங்கிரஸ் ஒரு பகீர் தகவல் ஒன்று போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்தியா அருணாச்சல் பிரதேஷ் பகுதியை இணைக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து இந்தியா எங்களுடன் இணைந்து கா முறியடிக்க வேண்டும் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு நிறைய சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட சீனா விவகாரத்தை பேசியிருந்தோம் நம்ம. ஏன்னா இங்கிருந்து போன ஒரு வீலாகர் ஒருத்தர் வந்து அவர் அருணாச்சல் பிரதேசத்துலேருந்து வந்ததுனால நீ எப்படி இந்தியன் பாஸ்போர்ட் வைத்திருக்கலாம், நீங்கள் எங்கே ஆளாச்சு அப்படின்னு பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இது பெரிய விஸ்வரூபமாக அடிச்சுட்டு இருக்கும்போது இன்றைக்கி சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, அமைச்சகம் சார்பாக வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. எங்களோட குறிக்கோள் அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லை, எங்களுக்கும் இந்தியாவும் பிரிவினை ஊட்டுவதற்கான ஒரு செயலாக நாங்கள் பார்க்குறோம். ஏற்கனவே தைவான் விவகாரத்தில் நீங்கள் சொல்லி சொல்லி தான் இப்படி விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன்றாங்க. நம்ம ஏன்னா தைவான் விவகாரத்துக்கே இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆகும். இப்போ இந்த ஒரு விவகாரத்தை புதுசாக சொல்லியிருப்பது என்பது இந்தியாவை பிரி பிரிச்சிடலாம்னு நினைக்கிறேன் அமெரிக்காவுக்கு சீனா வெளியுறவு அமைச்சகம் சார்பாக எங்களுக்கும் இந்தியாவுக்கும் எந்த விவகாரம் வந்தாலும் அதை பேசி தீர்த்து கொள்ளியே மூன்றாம் நாடான எந்த நாடுகளையும் நாங்கள் வெளியே அனுமதிக்க மாட்டோம். அதனால் அவங்கவுங்க ஷட் your மவுத்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது நல்ல விஷயம் தான். எந்த விவகாரமாக இருந்தாலும் நம்ம இரண்டு நாடுகளும் பேசிக்கிட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. மூன்றாவது நாடுகள் உள்ள நுழையிறாங்க அப்படின்னா அது குடும்பத்துலேயும் சரி, அது வெளி விவகார நாடுகள்லையும் சரி, அந்த குடும்பமும் நாடும் அது எந்த அளவுக்கு பிரித்து உட்கார வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரித்து உக்காந்துருவாங்க. இப்போ உக்ரைனும் ரஷ்யாவும் ரெண்டு சம்பந்தப்பட்ட நாடுகள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இதெல்லாம் பேசி தீர்த்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. என்னைக்கு இந்த மின்ஸ்கோ ஒப்பந்தத்தில் அந்த ஐரோப்பா நாடுகள்லாம் வந்து உட்கார வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாமே ஓகே கொண்டு வந்தாங்களோ அன்னையிலேருந்து அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ கூட உக்ரைனே தயாராக இருந்தால் கூட ஐரோப்பா நாடுகள் தயாராக இல்லை என்றது தெல்ல தெளிவாக தெரியுது இல்லையா? ஏன்னா இன்னைக்கு ஜெலன்ஸ்கி வந்து அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து பாசிட்டிவ் செய்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமெரிக்கா எங்கள் பக்கம் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, இனி ரஷ்யாவுக்கு மேக்ஸிமம் ப்ரெஷர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, இனி நம்ம வந்து கை ஓங்கி இருக்க போகிறது அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாக நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஆரம்ப கட்டத்திலிருந்து ட்ரம்ப் அவர்கள் எந்த நாடு அவங்க சந்திக்கிறாங்களோ அந்த நாடு சார்பாக அவர் கொஞ்ச நாளைக்கு இருப்பார், மனசு மாறிடுவார். அலாஸ்கா சந்திப்புக்கு அப்புறம் கொஞ்சம் ரஷ்யா சந்திச்சதுனால ரஷ்யா பக்கம் பாசிட்டிவாக இருந்தார். இப்போ நேற்று ஜெலன்ஸ்கி போய் நேரா சந்திச்சதுனால இனி எங்கள் பக்கம் சாதகமாக இருக்கிறான்றாங்க. தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் அமெரிக்கா கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க இல்லையா. அந்த கிறிஸ்மஸ் செய்தி அதுவுமா, நேற்று கிறிஸ்மஸ் செய்தி அதுவுமா, நைஜீரியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறதுனால தாக்குதல்களை நடத்துவதற்கான உத்தரவு கொடுத்துருக்காங்க. அங்கே இஸ்லாமிக் டெரரிசம் மிகப்பெரிய அளவுக்கு கொடிய விதமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை உடனடியாக வேறறுக்க வேண்டும் என்று இந்த தாக்குதலுக்கான உத்தரவு. இது வந்து இரண்டாவது தடவை. போன தடவை வாட்ச் பண்ண சொல்லியிருக்கிறார், இந்த தடவை இந்த கிறிஸ்மஸுக்கான கிஃப்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இனி நைஜீரியாவுக்குள்ளார அந்த தாக்குதல்களை பலப்படுத்துங்கன்னாங்க. ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு நைஜீரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில குழுக்கள்லாம் வந்து அமைதியாக இருந்த இந்த மக்கள் மீது ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் இந்த கவனத்தை திசை திருப்பினதுனால தாக்குதல்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு கவலையை தெரிவித்திருந்தாங்க. நம்ம கூட நக்கலுக்கு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தாக்குதலுக்கான உத்தரவை வந்து தொடங்கியிருக்காங்க. பட் அதை இன்னொரு செய்தியை நான் சொல்லிடுறேன். நான் நைஜீரியான்னும் போது பக்கத்தில் சூடான் செய்தியும் சேர்த்தி சொல்லிடுறேன். சூடானுடைய ஆர்மிக்கும் யூஏஇ பேக்டு ஃபோர்ஸுக்கும் கடுமையான ஒரு யுத்தம். சூடான் ஆர்முடு ஃபோர்ஸுக்கு துருக்கி உதவி செய்கிறாங்க. யூஏஇ பேக்டு ஃபோர்ஸ் வந்து இவங்க யூஏஇ பெரிய அளவுக்கு உதவி செய்கிறாங்க. ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸ் ஆர்எஸ்எஃப்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சூடானுடைய தலைவர் வந்து இன்றைக்கி துருக்கியை போய் சந்திச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையாக அமைதிக்கான பேச்சுவார்த்தைகளால் அடுத்த டெவலப்மெண்ட்டாக சொல்கிறாங்க. ஸோ சூடானுக்குள்ளார இரண்டு இஸ்லாமிய நாடுகள், ஒரு பக்கம் யூஏயும் இன்னொரு பக்கம் துருக்கியும் வந்து வெளிப்படையாகவே மோதிக்குது தனது ஒரு சில தலைவர்களுக்கான ஆயுத உதவிகளை சொல்லி செய்து. ஏன்னா இந்த புகைப்படம் நேற்று பெரிய ரொம்ப நேரம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. சூடானுடைய ஆர்மி ஆர்மியினுடைய தலைவர் அங்கே போயிட்டு வந்து சந்திப்பு நடத்தியிருக்கிறார் என்பது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. இப்போ நான் அந்த சூடான் நைஜீரியா இதை தாண்டி அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, வெனிசுலா மீது இந்த தாக்குதல் நடத்துறதுக்கான எல்லா ப்ரிப்ரேஷன் இருக்குது. இப்போ கூட பார்த்தோம்னா அதுதான் அப்படி ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. பார்த்தா அப்படியே தாக்கல் நடத்துறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் தான் இருக்குது. இப்போ அடுத்த ரெண்டு மாதத்தில் வெனிசுலானுடைய எண்ணெய் நிறுவனங்கள் மட்டும் ஃபஸ்ட்டு திருடுங்கன்னு உத்தரவு கொடுத்துருக்கிறார். எந்த அளவுக்கு திருட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம திருடி வச்சுக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு கைப்பற்ற வழியே பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது கூடுதல் தகவலுங்க. இந்த வீடியோட நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். ரஷ்யா கிறிஸ்மஸ் அப்போ வந்து யூகேவுக்கு வார்ன் பண்ணுற மாதிரி அணுவாயுதத்தை சுமந்து செல்லக்கூடிய T U ninety five M S Norway sea கடல்லிருந்து northern UK airbase வரைக்குமே வந்து பறந்து போயிருக்கு. இது வந்து கிறிஸ்மஸ் செய்தி மட்டும் இல்லாமல் யூகே தான் சமீப காலமாக ரொம்ப நாளாக இருக்குது, உங்களை போட்டு முடிச்சு தள்ளிவிடுன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையாக கூட பார்க்கலாம் நம்ம. இப்போ உக்ரைன் என்ன கேட்குறாங்கன்னா, துருக்கி கிட்ட உங்கள் எல்லை பகுதியில் வந்து உங்களுடைய கப்பலை போட்டிருக்காங்கன்னா இன்னும் நீங்கள் பதில் நடவடிக்கை ஏன் எடுக்கலைன்னு கேட்குறாங்க. இரண்டு நாளைக்கு முன்பு உங்கள் எல்லை பகுதியில் வந்து போட்டிருக்காங்க, நீ பதில் நடவடிக்கை உடனடியாக எடுத்தே ஆக வேண்டும்ன்றாங்க. கடந்த மூன்று நாட்களாக ரஷ்யா வந்து பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க. ரஷ்யாவுடைய மிக முக்கியமான எண்ணெய் கிணறுகள் மீது இன்னைக்கு காலையில் கூட பெரிய ஒரு தாக்குதலை உக்ரைன் நிகழ்த்தியிருக்கிறது, கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு ஏற்கனவே இப்போ உத்தரவு கொடுத்துட்டாங்க, எந்த அளவுக்கு உங்களால் இண்டிவிஜுவலாக ரஷ்யாவுடைய உற்பத்தியை முடக்கி ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ கோஆன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நாங்கள் பேச்சுவார்த்தை தாண்டி உங்களால் ப்ரெஷர் கொடுத்து இந்த பேச்சுவார்த்தையை கொண்டு வந்து உங்களால் நாட்டை விட்டு வெளியேற்ற முடியும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னதாக ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு. இன்னும் அந்த பேச்சுவார்த்தை நடத்தின குழு வரல, அதனால் அவங்க வந்தால் தான் அங்கே இருக்கக்கூடிய முழுமையான செய்திகள் வெளியே வரும். வீடியோட கிளைமேக்ஸ், மூன்று நாடுகள் இஸ்ரேல், கிரீஸ், சைப்ரஸ், இந்த மூன்று நாடுகள் பேச்சுவார்த்தையில் மத்திய தரைக்கடல் பகுதி இருக்கு இல்லையா, அதை சுற்றி ஜாயின்பாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வீரர்களை இணைந்து எடுக்கிறாங்க. அதாவது நேட்டோ நாடுகள் மாதிரி. இப்போ நேட்டோ நாடுகள் மாதிரி அப்படின்னா இந்த மூன்று நாடுகளில் ஏதாவது ஒரு இடத்துல தாக்கல் நடத்தினா மூன்று நாடுகளும் இணைந்து தாக்கல் நடத்துகிற மாதிரியான ஒரு திட்டம். இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, சைப்ரஸ் மீது ஏற்கனவே துருக்கி பாதி பிரச்சனை இருக்குது, கிரீஸ் மீது நீண்ட நெடிய பிரச்சனை இருக்குது. கிரீஸோட குட்டி தீவு துருக்கி வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அது இல்லாமல் இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாளாகவே வந்து இஸ்ரேல் மீது கடுமையான வார்த்தைகள் இது எல்லாமே நான் கண்டிப்பாக முடிச்சிடும்ன்ற மாதிரி வந்து துருக்கி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, சப்போஸ் துருக்கி வந்து இந்த கிரீஸுக்கு எங்கேயோ கை வைக்கும்போது அது நேட்டோ நாடுகள் as a consideration, நம்ம நேட்டோ நாடுகளாக கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா அப்போ இந்த மூன்று நாடுகளுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் வந்து விடுமான்ற இன்னொரு கோணத்திலையும் பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒரு முக்கிய பேச்சுவார்த்தை துருக்கி வந்து கடுமையாக எதிர்த்திருக்கிறாங்க. துருக்கிக்கான எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் நாங்கள் வந்து நெக்கில் இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலினுடைய பயணம் இன்னும் ஒரு நாளில் குறிப்பாக நெதன்யாகு அவர்கள் வந்து போகிறாரு. நெதன்யாகு அவர்கள் போகிறதுக்கு முன்பே இதெல்லாம் அடுத்தடுத்த ஆங்கிள் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதை நம்ம ஒரு முக்கிய சந்திப்பாக பார்க்கலாம். அமெரிக்கா என்ன மாதிரியான உத்தரவு கொடுக்க போகிறாங்க, துருக்கியில் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறாங்க, தொடர்ந்து காசா விவகாரத்தில் என்ன விதமான செய்தி சொல்ல போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்று இஸ்ரேலினுடைய இன்னொரு எல்லை பகுதி, குறிப்பாக எகிப்திலிருந்து கூட ஒரு மூன்று நான்கு ட்ரோன் வந்ததாகவும் அதை சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க.
லெபனான் பகுதிக்குள்ளார இன்று கோட்டாவின் அடிப்படையில் ஹெஸ்புல்லாவுடைய முக்கிய நபர் ஒருத்தர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் காசாவுக்குள்ளாரையும் தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. ஸோ எங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்களோ அந்த இடத்துலலாம் வந்து பெருசாக நிறுத்தின மாதிரி தெரியல. தாக்குதல் தொடங்கிட்டு தான் இருக்குது இஸ்ரேலுக்கு எதிராக. கிளைமேக்ஸில் இரண்டு செய்தி. ஒன்று, கிறிஸ்மஸோட செலிப்ரேஷன். பெரும்பாலும் பெல்ஜியத்தில் பெரிய கொண்டாட்டங்கள் பார்க்க முடிஞ்சது. அதில் குறிப்பிடத்தக்க விஷயம்னா எல் செல்வடார்னுடைய செலிப்ரேஷன். புக்லி அவர்கள் எல் செல்வடார் வந்து ஒரு காலத்தில் இந்த இது மாதிரி செலிப்ரேஷன்லாம் இருக்காது. ஏன்னா ஃபுல்லாக அங்கே ட்ரக்கும் கொலைக்காரர்களும் அதிகமாக இருந்தக்கூடிய ஒரு நகரம், நாட்டிலே சேஃப் இல்லாத ஒரு நாடு. பாருங்கள் எவ்வளோ அமைதியாக ரம்மியமான ஒரு செலிப்ரேஷன் காட்சி பார்க்க முடிஞ்சது. உலகளாவிய அளவில் தாக்கம் இருந்தது. எங்கள் மணிப்பூர் பக்கத்தில், ஐ மீன் சத்தீஸ்கர் பக்கத்தில் இந்தியாவில் ஒரு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் மீது ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டது. அதே போல் உலகம் முழுவதும் நிறைய ஐரோப்பா நாடுகளுக்குள்ளார அகதிகளாக உள்ளே போனவங்க நிறைய அந்தந்த இடத்துல கிறிஸ்மஸினுடைய கொண்டாட்டங்கள் வந்து பெருசாக டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இங்கே இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியாவை விட இன்னும் வெளிநாடுகளில் மிக அதிகமான ஒரு அந்த தாக்குதல், அதாவது நடத்தக்கூடாதுன்ற மாதிரியான நிறைய இடத்துல வந்து பார்க்க முடிஞ்சது என்பதும் ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடிஞ்சது. ஃபைனலாக அந்த நோவான்னு ஒருத்தன், அதாவது நான் வந்து ஒரு கடவுள்னு சொல்லிட்டு பிரதிபலித்து பெரிய அளவுக்கு பண்ணிகிட்டு இருந்தார் இல்லையா, அவர் வந்து கடவுள் நம்மளை மன்னிச்சிட்டாரு, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறான்னு சொன்னாங்க இல்லையா. இருந்தாலும் அவரை நம்பி ஒரு சில டீம் வந்து அந்த நோவா பேழை மாதிரி வேறு ஒரு கப்பல் இருந்திருக்குங்க, அதுக்கிட்ட வெளியே உட்காந்துருக்கிறாரு. ரொம்ப நேரமாக அவர் உள்ளே விடலாமல் ஒரு கோபம் வந்துருச்சு, இது மாதிரி நம்மளை ஏமாற்றிட்டாங்க, உலகம் அழிய போகுது அப்படின்னு ஒரு சிலர் வந்து அப்படி மனவேதனையில் நம்ம பிழைப்போமான்னு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறாங்க இன்னுமே அவர் வெளியிட்ட செய்திக்கு அப்புறமும் கூட. இன்னொரு ஒரு குரூப் வந்து கோவம் வந்து வேற ஒருத்தனுடைய பேழையை போய் எழிச்சிட்டாங்க, ஏய் என்னலே என்னையே உள்ள விடலையான்னு சொல்லிட்டு. இப்போ என்ன சொல்றாரு, யாரெல்லாம் எனக்கு நிதி அளிச்சிங்களோ நான் திருப்பி அளிக்க தயாராக இருக்கன்றாரு. இருந்தாலுமே எப்படிங்க உலகம் அழிய போது அதை பண்ண போதுன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் கண்மூடித்தனமாக இந்த அளவுக்கு நம்பி உலகம் முழுவதும் ஃபெமிலியராக இருக்கிறாரு. ஒரு காலத்துல இவரெல்லாம் பீச்சில் ஷூ வித்தாலாம், பீச்சில் ஷூ வித்துட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஆளு இன்னைக்கு வந்து பென்ஸ் காரில் வந்து இறங்கி உலகம் அழிய போகுதுன்னு ஒரு கதையை விட்டு அந்த கதையை நம்ப வச்சிருக்கிறாங்க. பைபிளில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஐயா பைபிளில் குறிப்பிட்டிருந்தா கூட ஒரு கான்செப்ட் வேணாமாங்க ஐயா, எல்லாமே அந்த கான்செப்டை நோக்கி தான் இருக்காங்க. சரியோ அந்த ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் நம்ம சந்தோஷமா இருக்கலாம்ல. நான் நினைப்பேன், நான் இங்கே வந்து வரைய இடத்துலலாம் வீலாக மாதிரி போடலாமான்ற மாதிரி கூட நினைப்பேன் நான். சரி, அது எப்படி எனக்கு பப்ளிக் மத்தியில் நம்ம கேமராவை தூக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு போகிறலாம் எனக்கு ஒரு மாதிரி அதில் உடன்பாடு இல்லை. அதனால தான் நிறைய டைம் நான் யோசனை பண்ணுவேன். அதெல்லாம் ஒரு சில சமயத்தில் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் இவங்க வந்து வீலாக போடுங்க, அதையே நிறைய பேர் வந்து போடுறாங்கல்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ஏதோ அது கொஞ்சம் உடன்பாடு இல்லாத மாதிரி இருக்குது. இல்லை நீங்கள் எப்படின்னு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அப்படின்னாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பட் அந்த அளவுக்குலாம் நீங்கள் நிறைய பேர் திருச்செந்தூர்லாம் நிறைய பேர் வந்திருப்பீங்களே, பார்க்காத ஒரு பகுதி இல்லைன்னு நான் நினைக்கிறேன் நான்.
அது இல்லாமல் நேற்று என்னென்னு தெரியல, பயங்கரமான க்ரௌடு வேறையா, பெரிய டிராஃபிக் ஜாம் வேறு. அதனால தான் ரொம்ப நான் மாட்டிக்கிட்டேன். நான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரியான கிறிஸ் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் தொடர் லீவ் சமயத்தில் அந்த மாதிரியான கூட்டம் இருக்க தானே செய்யும். சரி, அப்படி போய் பார்த்தாச்சு, முருகனை தரிசனம் செய்தாச்சு, அவ்வளோதான். மேபி இன்று இரவுக்குள்ள வீடியோ கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணிடலாம். நாளை வந்து சிறப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எனக்காக நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.